இன்னையோட எபிசோட் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம சிந்து வந்து சிவா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருப்பாங்க, நான் இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் சிவா சொல்லியிருப்பாங்க, என்றைக்கா இருந்தாலும் வந்து ஸ்னேகா வந்து நிரூபிக்க தான் போகிறா, அப்போ நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு வந்து சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஒரு பஞ்சாயத்து வந்து வைக்க போகிறாங்க. இது மூலியமாக நல்லாவே தெரியுது. கடந்த வாரமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அந்த பஞ்சாயத்து சீன்ஸ் தான் வந்து கொண்டுட்டு போனாங்க. ஸோ ஆடியன்ஸ்லாம் வந்து ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சேனலில் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து காயத்ரியும் இசைக்கு போர்ஷனும் வந்து காமிக்கிறாங்க. ஸோ காயத்ரியை வந்து பார்த்திங்கன்னா வலுக்கட்டாயமாக நம்ம இசைக்கு அங்கே தங்க வைக்கிறோம்னு நினைக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயத்ரி வந்து இசைக்கு கிட்டேருந்து தப்பிச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல அவங்க அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸ்னேகா வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அமுச்சு விட்டுடுறாங்க வெளியில். இதை பார்த்த ச சிந்து வந்து பார்த்திங்கன்னா செமையாக கத்துறாங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, மனசாட்சியே இல்லையா அப்படின்னு வந்து சொல்லிட்டு கேட்டுட்ருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிந்துவையும் பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா வந்து அவங்க அம்மாவை வந்து நான் ஆப்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணியும் முடிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகா வந்து செம்ம காண்டா ஆடுறாங்க. ஆல்ரெடி உன்னை பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டா இப்போ அவளுக்காக வந்து சப்போர்ட் பண்ணி வந்து நீ நிற்கிறியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு செம்ம காண்டா ஆகுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஸ்னேகா வந்து என்னென்ன திட்டங்கள்லாம் போட்டு வந்து நம்ம சிவாவையும் சிந்துவும் வந்து பிரிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு பஞ்சாயத்தை எப்படி கொண்டுட்டு வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. நன்றி. இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.